Hi hello friends, welcome to G T S Nursery. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபைவ் கேஜ் கவரில் சிக்ஸ் இன்ச் பாட்டில் இருக்கக்கூடிய ரோஸ் பிளான்ட்ஸ் ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுள் ப்ரைஸில் சூப்பரான கலர் காம்பினேஷனில் நிறைய டபுள் கலர் ரோசஸ், நிறைய கொத்து கொத்தாக பூக்கக்கூடிய ரோசஸ் அப்படின்னு சொல்லி நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் ரோசஸ் வந்து எயிட்டி டு ஒன் ஃபிஃப்டிக்குள்ளே அவைலபிளாக இருக்குது. ஸோ என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். வீடியோ முழுசாக பார்த்துட்டு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ சூப்பரான கலர் காம்பினேஷனில் சூப்பரான கலெக்ஷன்ஸை வாங்க பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒன்று நம்ம பார்த்துட்டு இருக்குது ரொம்பவே சூப்பரான baby paradise rose or silver line rose அப்படின்னு சொல்லுவோம். ஸோ எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃபைவ் கேஜ் கவரில் இருக்கக்கூடிய பிளான்ட்ஸே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பராக இருக்குது. ஒரு பிளான்ட்டோட சைஸ் பாருங்கள், இந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது. எல்லா பிளான்ட்ஸையும் நான் தனியாக எடுத்து வச்சு காமிக்க முடியாது, வீடியோ ரொம்ப லென்த்தாக போகும். நிறைய வெரைட்டிஸ் இருக்குது, தேர்ட்டி ப்ளஸ் வெரைட்டிஸ் இருக்குது. ஸோ என்னென்னு சொல்லி டக் டக்குன்னு நான் உங்களுக்கு இந்த வீடியோலேயே காமிச்சிடுறேன். எல்லா பிளான்ட்ஸுமே செலக்ட் பண்ணி தான் கொண்டு வரோம். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா பிளான்ட்ஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு குறைய சொல்ல முடியாது, அந்த அளவுக்கு சூப்பராக நிறைய பிரான்ச்சஸோட சூப்பராக இருக்கும். Silver line rose. Next ஒன்று நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ரொம்பவே அழகான ஆரஞ்சு கலர் ஜெடிகா ரோஸுங்க. ஸோ பேக் சைடில் ஒயிட்டாகவும் ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா ஃபேண்டா ஆரஞ்சு கலர்லேயும் அவ்வளோ அருமையாக இருக்கும். இதுவும் பார்த்தீங்கன்னா டெய்லி ஃப்ளவர்ஸ் கொடுக்குற வெரைட்டி தான். நான் இப்போ வீடியோவில் காமிக்கிற எல்லா பிளான்ட்ஸுமே மேக்ஸிமம் டெய்லியும் ஃப்ளவர்ஸ் கொடுக்குற வெரைட்டி, கொத்து கொத்தாக பூக்கிற வெரைட்டி தான். ஓகேங்களா? ஸோ ஆரஞ்சு ஜெடிகா. நெக்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது மார்கோ கோஸ்டர் ரோஸு. இது பார்த்தீங்கன்னா ஃப்ளவர் முட்டை முட்டையாக இருக்கும், பார்க்கவே ரொம்ப க்யூட்டாக இருக்கும். ஸோ ஃபுல்லாக ப்ளூம் ஆகாது, ஆனால் ரொம்ப நிறைய பூக்கள் கொடுக்கும். சூப்பரான ஒரு variety Marco Costa red rose. Next பார்த்துட்டு இருக்கிறது ஆப்பிள் ரெட் ரோஸ். ஸோ பெருசு பெருசாக பூக்கணும், ரெட் கலர்னால் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த ஃப்ளவரு நீங்கள் ட்ரை பண்ணலாம், ஆப்பிள் ரெட் ரோஸ். ஸோ இது பார்த்தீங்கன்னா ஒரு பிரான்ச்சு ஸ்டார்ட் ஆகி அதிலிருந்து வந்து ஒரே பூவாக எப்போவுமே பூக்காது. ஸோ ஒரு பிரான்ச்சில் அஞ்சு ஆறு மொட்டுக்கள் பூக்கள் இருக்கும். ஒன்று ஒன்றா ஓப்பன் ஆகும். ஃபஸ்ட்டு இது, அடுத்தது இது, அதுக்கடுத்து ரெடியாக இருக்குது இது. ஸோ அந்த மாதிரி ஒன்று ஒன்றா ஓப்பன் ஆகும். பட்டு பஞ்சாக தான் உங்களுக்கு, அதாவது ஒரு பிரான்ச்சில் வந்து ஒரு பூ மட்டும் வராது, நிறைய பூக்கள் வரக்கூடிய ஒரு வெரைட்டி. நெக்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது seven days sandal with pink colour. So seven டேஸும் பூக்கணும், வருஷம் ஃபுல்லாக பூத்துக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த ரோஸ் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு. செவன் டேஸும் பூக்கும், செவன் டேஸ் வரைக்கும் வாடாமல் இருக்கும். Sandal with pink colour seven days rose. அடுத்து பார்த்துட்டு இருக்கிறது சம்மர் ஸ்னோவில் இது பார்த்தீங்கன்னா எல்லோ கலர், நடுவில் மட்டும் எல்லோ ஷேடு வரும். சூப்பராக இருக்கும் பார்க்க, பட்டர்ஃப்ளை மாதிரி இருக்கும். இந்த மாதிரி பஞ்சாக தாங்க பூக்கும். ஸோ சூப்பரான ஒரு பிளான்ட்டு. அடுத்து பார்த்துட்டு இருக்கிறது ஆர்கிட் ரோஸ். ரொம்பவே அழகான ஒரு ரோஸ் வெரைட்டி. ஸோ ஒரு இலைக்கு ஒரு மொட்டு வைக்கக்கூடிய ஒரு சூப்பரான ஃப்ளவர், கோபுரம் மாதிரி பூக்கும். இது பார்த்தீங்கன்னா ஆர்கிட் ரோஸ் ஆர் பேரி ரோஸ்ன்னு சொல்லுவோம். பிங்க் ஆர்கிட் ரோஸ். ஓகேங்களா?
இது பார்த்திங்கன்னா ஒரு செமி கிரீஃபர் மாதிரி உங்களுக்கு புஷ் டைப்பில் வளரக்கூடியது. அடுத்து நம்ம பார்த்துட்டு இருக்கிறது மிராபிள் ஆரஞ்சு. ஸோ இது பார்த்திங்கன்னா ஒரு ஃபேண்ட் ஆரஞ்சு கலரில் பூக்கும். பூ ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். நடவைக்கு நடுற ஒரு சூப்பரான வெரைட்டி. அதனால டெய்லியும் பூக்கள் கொடுக்கும். அடுத்து நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஆந்திர பன்னீர் ஆரஞ்சு கலர். இது பார்த்திங்கன்னா ஒரு டூ பிளான்ட்ஸ் மட்டும் தான் ஸ்டாக் இருக்குது. ஸோ லக் இருக்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் இது பார்த்தீங்கன்னா ஃப்ரெஞ்ச் ரோஸ். நல்ல மூக்குத்தி ரோஸ்லேயே வந்து இது பெருசாக பூக்கிற வெரைட்டி ஃப்ரெஞ்ச் ரோஸ். கிரிக்கிரி ரோஸ் மாதிரி தான் இருக்கும், கொஞ்சம் பெரிய ஃப்ளவராக பூக்கும். அடுத்து பார்த்துட்டு இருக்கிறது எல்லோ ஸ்ட்ரைப் ரோஸ். எப்பவுமே மூமெண்ட்டில் இருந்துக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு rose variety yellow stripe rose. நல்ல பெரிய பெரிய ஃப்ளவராக பூக்கும். அதே மாதிரி ஃப்ளோரிபண்டா டைப்பில் பூக்கும். அடுத்து இது பார்த்தீங்கன்னா ஸ்டார் எல்லோ ரோஸு. உங்களுக்கு மார்வல் ஆரஞ்சு இருக்கு இல்லைங்களா, மிராபல் வெரைட்டியில் இது எல்லோ கலர். அடுத்து பார்த்தீங்கன்னா ஒயிட்டு நாட்டு ரோஜா. நாட்டு ரோஸ்னால் யாருக்கு தான் மிஸ் பண்ண தோணும், அப்படி ஒரு சூப்பரான ஃப்ராக்ரன்ஸில் நிறைய பூக்கக்கூடிய ஒரு வெரைட்டி ஒயிட்டு நாட்டு ரோஸ். நெக்ஸ்ட் ஒன் பியூட்டிஃபுல்லான apricot rose, English rose variety. கலரை பார்க்கும்போதே செம்மையாக இருக்குல்ல. ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா நல்லா பெருசு பெருசாக பூக்கும். எல்லோ ஸ்ட்ரைப் ரோஸ் மாதிரி தான் இதுவும் ஃப்ளோரிபண்டா டைப்பில் பூக்கும். நல்லா பெருசு பெருசாக பூக்கும். ரொம்ப அட்ராக்டிவான ஒரு கலரில் இருக்கும். ஸோ நிறைய பூக்கள் இருக்குது பாருங்கள், எப்படி இருக்குது பார்க்கும்போதே அவ்வளோ அட்ராக்டிவான கலரில் இருக்குது. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா க்ரீன் ரோஸ். ஸோ இது பார்த்தீங்கன்னா மாலையில் வச்சு கட்ட நல்லாயிருக்கும். மாதிரி ஜாஸ்மின் ஃப்ளவரில் நடுவில் வச்சு கட்டுறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். பிரைடலுக்குலாம் யூஸ் பண்ணுவாங்க. ஃப்ளவர்ஸோட நடுவில் நடுவில் வச்சு கட்டினா ரொம்ப சூப்பராக க்ரீனிஷாக இருக்கும் பார்க்க. Green rose. Next ஒன்று நம்ம பார்த்துட்டு இருக்கிறது எல்லோ கிரிக்கிரி ரோஸ். கிரிக்கிரினாவே நம்ம சேனலில் எப்போவுமே ட்ரெண்டு தான். ஸோ கிரிக்கிரி ரோஸில் எல்லோ கலர். அடுத்து பார்த்தீங்கன்னா ரெட்டு கிரிக்கிரி. அவ்வளோ க்யூட்டாக இருக்குன்னு சொல்லி பாருங்கள். இதெல்லாம் ஜாஸ்மினில் வச்சு கட்ட அவ்வளோ அட்ராக்டிவாக இருக்கும். வீட்டுக்கு முன்னாடி அழகுக்காக வைக்கிறீங்கன்னா இந்த கிரிக்கிரி ரோஸில் ஆப்போசிட் ஆப்போசிட் கலரில் பார்த்தீங்கன்னா ஒரு டூ த்ரீ பிளான்ட்ஸு வந்து ஒரே பாட்டில் நட்டிங்க அப்படின்னா ரொம்பவே அழகாக இருக்கும், கலர்ஃபுல்லாக. அடுத்ததான் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பேல் ஆரஞ்சு கலர் கிரிக்கிரி ரோஸ். இது பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு எங்கிட்ட மினிமம் ஸ்டாக் தான் இருக்குது. செம்ம சூப்பர். நம்ம G T S Nursery சேனலில் பார்த்தீங்கன்னா எப்போவுமே ட்ரெண்டிங்கில் இருக்கக்கூடிய ஒரு வெரைட்டி பார்த்தீங்கன்னா கிரிக்கிரி ரோஸ் தாங்க. ஸோ கிரிக்கிரி ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படி பூத்து குலுங்கும். ஸோ தாறுமாறாக பூக்கிற ஒரு ரோஸ் வெரைட்டி. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா ஃபேண்டா ஆரஞ்சு கலர் கிரிக்கிரி ரோஸ். ஸோ சூப்பராக இருக்கும் பார்க்க. குட்டி குட்டியாக பூத்தாலும் ரொம்ப அழகாக இருக்கும். இதோட லீவ்ஸுமே வந்து குட்டி குட்டியாக இருக்கும் பார்க்கும்போது. அதனால தான் பார்த்தீங்கன்னா இது கிரிக்கிரி ரோஸ் ஆர் மினியேச்சர் ரோஸ்ன்னு சொல்லுவோம். அடுத்து பார்த்துட்டு இருக்கிறது பிங்க் பட்டன் ரோஸ். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சொல்லவே வேண்டாம், அந்த அளவுக்கு சூப்பராக மொட்டுக்கள் கொடுத்துக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு ரோஸ் வெரைட்டி. நெக்ஸ்ட் ஒன்று நம்ம பார்த்துட்டு இருக்கிறது gold with orange colour rose. So இது பா பேர் கேட்கும்போதே ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்குல்ல. ஸோ அதே மாதிரி தான் கோல்டு கலர் வித் ஆரஞ்சு கலரும் மிக்ஸ் பண்ண மாதிரி ஒரு கலரில் இருக்கும். ஃபுல்லாக ப்ளூம் ஆனதுனால இந்த மாதிரி இருக்குது. ஸோ இது மொட்டாக இருக்கும்போது ரொம்பவே அட்ராக்டிவாக ரொம்ப சூப்பராக இருக்கும்.
நெக்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது pinata rose or love and peace rose அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இது பார்த்திங்கன்னா ஒரே செடியில் மூணு டு நாலு கலர் ஃப்ளவர்ஸ் வந்து சேஞ்ச் ஆகிக்கிட்டே இருக்கும். சூப்பரான சேஞ்சிங் ரோஸ் அப்படின்னும் சொல்லுவோம். ரொம்ப அழகாக இருக்குல்ல Calcutta rose or pinata rose, changing rose, love and peace rose. இதில் ஏதாவது ஒரு நேம் கேட்லாகில் இருக்கும், பார்த்து நீங்கள் புக் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வந்துருங்க. நெக்ஸ்ட்டு பார்த்துட்டு இருக்கிறது சம்மர் ஸ்னோ ரோஸு. கிட்டத்தட்ட ஒரு ரெண்டரை லட்சம் வியூஸ் போன ஒரு ரோஸ் வெரைட்டின்னு சொல்லலாம். ஸோ இது பார்த்திங்கன்னா பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி ரோஸ் பிளான்ட்ஸ் கலெக்ஷன்ஸில் வீடியோ போட்டிருந்தோம். ஸோ அவ்வளோ ஒரு ரெஸ்பான்ஸ் இருந்தது இந்த ஸ்பெசிஃபிக்காக இந்த ஃப்ளவருக்கு. ஸோ இப்போ பார்த்திங்கன்னா சின்ன பாட்லேயும் கொண்டு வந்திருக்கோம். சிக்ஸ் இன்ச் பாட்டில் இருக்குது. ரொம்ப சூப்பராக இருக்குது. இதுலேயுமே நல்ல பெரிய பிளான்ட்டாக அவ்வளோ க்யூட்டாக இருக்குது. நிறைய மொட்டுக்களோடு இருக்குது. Summer snow white rose. அடுத்து பார்த்தீங்கன்னா பன்னீர் ரோஸ், ஆந்திர பன்னீர் ரோஸு. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஃப்ராக்ரன்ஸ் இருக்கும். ஃப்ளவரு மாலைக்கட்டு அதிகமாக யூஸ் பண்ணுவாங்க. மார்க்கெட்டிங்கில் போகக்கூடிய ஒரு சூப்பரான வெரைட்டி ஆந்திரா பன்னீர் ரோஸ். நெக்ஸ்ட் ஒன்று நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஸ்கின் டோன் ரோஸ். அவ்வளோ அருமையாக இருக்கும். நிறைய பூக்கள் பூத்துக்கிட்டே இருக்கும். பிரிட்டிஷ் குயின் ஃபேமிலியை சேர்ந்த ஒரு ரோஸ் வெரைட்டி. அடுத்தது நம்ம பார்த்துட்டு இருக்கிறது மிட் நைட் ப்ளூ ரோஸ். நல்ல ஒரு கரு நீல கலரில் ஃப்ளோரிபண்டா டைப்பில் நிறைய பூக்கள் கொடுத்துக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு வெரைட்டி. நெக்ஸ்ட் இது பார்த்தீங்கன்னா பர்ஃப்யூம் ரோஸ். ஸோ நல்ல ஃப்ராக்ரன்ஸோட நிறைய ஸ்மெல் இருக்கும். அடுத்ததாக பார்த்துட்டு இருக்கிறது ரெட்டு பீனோ ரோஸ். ஸோ செம்ம சூப்பராக இருக்கும். ஃப்ளோரிபண்டா டைப்பில் நிறைய பூக்கள் கொடுக்கும். ரொம்பவே அழகாக ஒரு டார்க்கிஷ் ரெட்டிஷ் மெரூன் கலரில் இருக்கும். ஸோ நிறைய பூக்கள் கொடுக்குங்க. ஸோ ஈஸியாக சீக்கிரமாக செடி பெருசாகக்கூடிய ஒரு வெரைட்டி ரெட் பீனோ ரோஸ். அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான pink H D rose, baby pink H D rose. இது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட மூணு லட்சத்துக்கும் மேலே வியூஸ் போன ஒரு ரோஸ் வெரைட்டி. அவ்வளோ அருமையாக இருக்குது. ஹெச்டி வெரைட்டியில் ஒரு பேபி பிங்க் கலர் நிறைய பூக்கள் கொடுக்குது. ஸோ எவ்வளோ அழகாக துளிரோட மொட்டோட கொண்டு வந்திருக்கோன்னு பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா கவர்லேயே கொண்டு வந்திருக்கோம். ஜஸ்ட் எயிட்டி ருபீஸ்க்கு கொடுத்துட்ருக்கோம். கண்டிப்பாக மறக்காமல் ஃபாலோ பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா Fanta orange colour H D rose. அடுத்து பார்த்தீங்கன்னா பே டார்க் பிங்க் கலர். அடுத்து பார்த்தீங்கன்னா dark pink colour H D variety rose. Next இது பார்த்தீங்கன்னா light pink colour H D variety rose. Next இது பார்த்தீங்கன்னா எல்லோ ஹெச்டி ரோஸு. எவ்வளோ பூக்கள் இருக்குன்னு சொல்லி பாருங்கள். ஹெச்டி வெரைட்டியில் ஒவ்வொன்றா பூக்கும்னு நினச்சிட்டு இருப்பீங்க. ஸோ இந்த மாதிரி நம்ம மெயின்டைன் பண்ணோம் அப்படின்னா சூப்பராக பூக்கும். ஃபேண்டா ஆரஞ்ச் ஹெச்டியும் செம்மையாக இருக்குது. அதே மாதிரி ஒயிட் ஹெச்டி ரோஸும் அவ்வளோ அழகாக இருக்குது. White avalanche rose. அடுத்து இதெல்லாம் பார்த்தீங்கன்னா Taj Mahal red rose flowers bloom ஆச்சு அப்படின்னா உங்களுக்கு நான் வீடியோ போடுறேன் ஷார்ட்ஸில். தாஜ்மஹால் ரெட் ரோஸ். இது பார்த்தீங்கன்னா ஜுமிலியா ரோஸ், ஒரு டபுள் கலரில் சூப்பராக இருக்கும்.
நெக்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ரெட் கலர் ஜெடிகா, ரூபி ரெட் ரோஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இதுவும் நடவிக்கு நடுற வெரைட்டி. பேக்கில் பார்த்தீங்கன்னா ஒயிட்டாகவும் ஃப்ரண்ட்டில் ரெட் கலராகவும் இருக்கும். சூப்பராக இருக்கும். அடுத்ததாக பார்த்துட்டு இருக்கிறது பர்த்டே பார்ட்டி ரோஸுங்க. ஸோ செம்மையாக இருக்கும். அதுக்கு பேருக்கு ஏற்ற மாதிரி அவ்வளோ அழகாக பூக்கள், ஒரு ஒரு பூ மேலே ஒரு பூ கீழே அவ்வளோ அழகாக இருக்கும். டான்சிங் ரோஸ்ன்னு சொல்லுவோம். நெக்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பன்னீர் பட்டன் ரோஸ். ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய பூக்கள் கொடுக்கக்கூடியது. நல்ல பன்னீர் ரோஸ் மாதிரியே உங்களுக்கு சூப்பராக இருக்கும் பார்க்க. நிறைய பூக்கள் கொடுக்கும். இலைகளை விட பூக்கள் அதிகமாக இருக்கும் நல்லா மெயின்டைன் பண்ணிட்டோம் அப்படின்னா. ஸோ ரோஸ் செடியை பொறுத்த வரைக்கும் ஃபிஃப்டீன் டேஸ்க்கு ஒன்ஸு நீங்கள் ஏதாவது ஒரு உரம் கொடுக்கணும். மண்புழு உரம், மீன் அமிலம், என்பிகே, டிஏபி, உங்களுக்கு எது கன்வீனியண்ட்டாக இருக்கோ அந்த உரங்கள் கொடுக்கலாம். எந்த உரம் கொடுத்தாலும் நல்லா கேட்கும். பதினஞ்சு நாளைக்கு ஒரு வாட்டி நீங்கள் கொடுக்கணும். நெக்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது செடியை வளர்க்க தெரியாதவங்க கூட ஈஸியாக மெயின்டைன் பண்ணக்கூடிய ஒரு ரோஸ் வெரைட்டி தான் பார்த்தீங்கன்னா காஷ்மீரி ரோஸு. இது பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸியாக நிறைய பூக்கள் கொடுத்துக்கிட்டே இருக்கும். ரொம்ப சீக்கிரமாக க்ரோத் வரும். டெய்லி பூக்கள் கொடுக்கும். நல்ல ஃப்ராக்ரன்ஸ் இருக்கும். மாலைக்கட்டை யூஸ் பண்ணுற ஒரு ரோஸ் வெரைட்டி. அடுத்து பார்த்துட்டு இருக்கிறது அரபிக் பன்னீர் ரோஜா. ஸோ இது பார்த்தீங்கன்னா நல்ல செம்ம ஃப்ராக்ரன்ஸ் இருக்கும். ஸோ கொத்து கொத்தாக பூக்கள் இருக்குது பாருங்கள். ஒவ்வொரு செடியிலையும் அவ்வளோ அழகாக பூக்களோட கொடுப்போம். ஸோ வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். இதை பார்த்துட்டு இருக்கிறது கொடி ரோஜா. கொடி ரோஜாவில் நம்மக்கிட்ட ஒரு ஃபோர் ஃபைவ் வெரைட்டிஸ் இருக்குது. ஸோ ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஒயிட்டு கொடி ரோஸ். கொடி ரோஸ் பொறுத்த வரைக்கும் எப்போவுமே வந்து சிங்கிளாக பூக்காது, பஞ்சாக பூக்கும். ரொம்ப அழகாக இருக்கும். வீட்டுக்கு முன்னாடி நீங்கள் காம்பவுண்ட் மேலெலாம் ரொம்ப அழகாக ஏற்றி விட்டுக்கலாம். சூப்பரான ஒரு வெரைட்டி ஒயிட்டு கொடி ரோஸ். அடுத்து இது பார்த்தீங்கன்னா ரெட்டு கொடி ரோஸ். ரொம்ப க்யூட்டாக இருக்குல்ல. ஸோ ரொம்ப நாள் ஆச்சு இதை எடுத்துகிட்டு வந்து இப்போ எடுத்துகிட்டு வந்திருக்கோம் ஸ்டாக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா பிங்க் கேஷ் கட். ஸோ குட்டி குட்டியாக பட்டன் ரோஸ் மாதிரி பூக்கும், நிறைய பூக்கள் கொடுக்கும். கொடி ரோஜாவில் பிங்க் கேஷ் கட் ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். நெக்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது கொடி ரோஸ்லேயே பார்த்தீங்கன்னா D A variety rose baby Romantica. அடுத்து பார்த்துட்டு இருக்கிறது கொடி ரோஸ்லேயே ரொம்ப அழகான ரெட்டு ஆர்கிட் ரோஸு. ஸோ ரொம்ப சூப்பராக ஒரு பிளட் ரெட் கலரில் ஒரு ஆரஞ்சு கலர் மிக்ஸ் ஆன மாதிரி ஒரு கலர் ஷேடில் இருக்குது. நல்ல பெரிய பெரிய பூவாக பஞ்ச் பஞ்சாக பூக்கும் கொடி ரோஸ் பொறுத்த வரைக்கும். ஸோ அழகாக நீங்கள் வந்து பிளேஸே இல்லைன்னா கூட பால்கனியில் வச்சு ஏற்றி விட்டுக்கலாம். இல்லை தூண்கள் இருந்தால் அதுக்கு மேலே ஏற்றி விட்டுக்கலாம். ரொம்ப க்யூட்டாக ரொம்ப சூப்பராக இருக்கும். ரொம்ப க்ரீனிஷாக அவ்வளோ அழகாக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா டபுள் கலர் கொடி ரோஸு, ரெட் வித் ஒயிட் ஷேடில் சூப்பராக இருக்கும். பேக் சைடில் பாருங்கள் ஒயிட்டாக இருக்கும். ரொம்ப அட்ராக்டிவான ஒரு கலர் காம்பினேஷன் டபுள் கலர் கொடி ரோஸ். ஸோ இந்த கொடி ரோசஸ்லாம் இப்போ வந்து நம்மக்கிட்ட ஸ்டாக் அவைலபிள் இருக்குது. வேணுங்கிறவங்க என்ன பிளான்ட் வேணுமோ நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா வாட்ஸ்அப் கேட்லாக்லாம் இருக்கும், அங்கேயும் புக் பண்ணிக்கலாம். அப்படியும் இல்லைனா வெப்சைட்டில் புக் பண்ணிக்கலாம். வெப்சைட்டில் இதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து ஆஃபர் பிளான்ஸ் ஆர்டர் பண்ணும்போது சம் இஷ்யூஸ் இருந்தது, பேமெண்ட் இஷ்யூஸ் இருந்தது. இப்போ வந்து எல்லாமே வந்து சரி பண்ணிட்டோம். நீங்கள் வந்து வெப்சைட்டில் பயப்படாமல் போய் புக் பண்ணிக்கலாம். ஸோ வெப்சைட்டில் போய் புக் பண்ணிக்கோங்க. வாட்ஸ்அப்பில் கொஞ்சம் ரிப்ளை லேட்டாக தான் வரும். ஏன்னா பார்த்தீங்கன்னா பேக்கிங் ஒர்க்கில் இருக்கும். அண்டு உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப்பில் நிறைய மெசேஜஸ் இருக்குது அப்படிங்கிறதுனால கொஞ்சம் லேட்டாக தான் ரிப்ளை வரும். அர்ஜென்ட் ஆர்டர்ஸ் யாருக்குமே எடுக்கிறதில்ல. ஃபோர் டு செவன் ஒர்க்கிங் டேஸில் தான் டிஸ்பேட்ச் பண்ணுவோம் பிளான்ஸ் ஆர்டர் எடுத்தோம் அப்படின்னா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஆனால் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பொறுமையாக ரிப்ளை வந்தாலும் எங்ககிட்ட வந்து ப்ராப்பரான ரெஸ்பான்ஸ் கண்டிப்பாக இருக்கும். பொறுமையாக தான் ரிப்ளை பண்ணுவோம், ப்ராப்பராக ரெஸ்பான்ஸ் இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பிளான்ட் குவாலிட்டி நல்லாயிருக்கும். ஸோ உங்களுக்கு எம்எஸ்எஸ் அண்டு ப்ரொஃபஷ்னல் ரெண்டு கொரியரில் சென்ட் பண்ணிகிட்ருக்கோம். எம்எஸ்எஸ்ங்கிறது ஓப்பன் பாக்ஸ், ப்ரொஃபஷ்னலுங்கிறது மண்ணு கம்மி பண்ணி க்ளோஸ் பாக்ஸாக சென்ட் பண்ணுவோம். நீங்கள் வந்து எந்த கொரியர் உங்கள் ஏரியாவில் பெஸ்ட்டாக இருக்குன்னு எங்களுக்கு தெரியாது. ஸோ அதனால் நீங்களே வந்து செக் பண்ணிவிட்டு கூகுளில் போயிட்டு நியர்பை கொரியர்னு போட்டிங்கன்னா எம்எஸ்எஸ் ஆர் ப்ரொஃபஷ்னல் எது உங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்கோ அந்த எம்எஸ்எஸ் ஆஃபீஸ்க்கு கால் பண்ணி கேட்டுட்டு கூட ப்ராப்பராக கொண்டு வந்து கொடுப்பீங்களா இல்லை ப்ராப்பராக ரெஸ்பான்ஸ் இருக்குமா அப்படிங்கிறது கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு கூட புக் பண்ணிக்கலாம். Professional courier ninety percent home delivery பண்ணுவாங்க. சில ஏரியாவில் வில்லேஜஸில் இருக்கீங்கன்னா பண்ண மாட்டாங்க. ஸோ அதை தெரிஞ்சுட்டு புக் பண்ணிக்கோங்க. ஹோம் டெலிவரி தான் சொன்னீங்க, ஹோம் டெலிவரியே பண்ண மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறீங்க. ஸோ டவுன் ஏரியாவில் இருக்கீங்கன்னா கண்டிப்பாக ஹோம் டெலிவரி பண்ணிவிடுவாங்க. வில்லேஜஸில் இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் போய் வாங்கிக்கிற மாதிரி இருக்கும். அது உங்கள் ஏரியா பொறுத்து. ஓகேவா? Okay, bye, thank you.